பௌர்ணமியிலேருந்து மாதத்தை கணக்கு பண்ணாங்க. சில பேர் வந்து அமாவாசை. ஸோ இப்படியும் இருக்கு, அப்படியும். ஒரு மாதம் அப்படிங்கிறதுக்கு அடுத்தது ஒரு வருஷம்னா என்னது?
வருடம்.
ஒரு வருடம் என்பது என்னது? சொல்லுமா தைரியமா, ஏதோ கருத்து வச்சிருக்கீங்க, சொல்லு, பரவாயில்ல சொல்லுங்க. 365 டேஸ். ஏன் 365 டேஸ்? பூமி வந்து சன்னை சுத்திட்டு வர டைம். கிழக்குல நான் சூரியனை பார்க்குறேன் அடிவானில். திரும்பி எப்ப நான் கிழக்குல சூரியனை அடிவானில் பார்க்குறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு உதயம், எனக்கு ஒரு நாள் தெரிஞ்சு போச்சு. அதே மாதிரி நான் வந்து முழு நிலாவை பார்க்குறேன், திரும்பி முழு நிலாவை பார்க்குறேன், இடையில இருக்கிறது ஒரு மாதம் தெரிஞ்சு போச்சு. ஸோ இந்த பூமி சூரியனை சுற்றி வர்றதை நம்ம எப்படி பார்க்கலாம்? என்ன ஆங்கிள் பார்க்கலாம்? ஓகே, that is அலிமினா பற்றி சொல்றீங்க நீங்க. ஓகே, ஸோ அது ஒரு நல்ல point. Weather, very good point. Infinite அதான் அவர் சொன்னாரு. வெதர், இன்னொருத்தரோட கருத்து வந்து வெதர்.
Sir, constellation.
Constellation சொல்லுமா எப்படின்னா?
அது வந்து 12 கான்ஸ்டலேஷன்ஸ் வச்சு ஒரு ஒரு பேட்டர்னை நோட் பண்ணிட்டே இருந்தாங்க. திருப்பி அதே ரிப்பீட் ஆகும்போது வந்து ஒரு வருஷம் கணக்கு ரெஃபரன்ஸ் பாயிண்டாக வச்சு எடுத்துட்டாங்க.
Okay, excellent. இப்போ நான் திபெத்தில் இருக்கேன்னு வச்சுக்கோங்க. ஓகே, டஃப்பான கொஸ்டின்லாம் விட்டுடலாம், ஈஸியான கொஸ்டின்ஸ்லேருந்து ஆரம்பிக்கலாம். இதை நீங்களே கண்டுபிடிக்கலாம். ஆனால் கண்டுபிடிக்கணும்னா ஒரு மிகப்பெரிய தியாகத்தை செய்ய தயாராகும். சூரியன் உதிக்கிறதுக்கு முன்னாடி விழிக்கணும். சூரியனை உதிக்கிறதுக்கு முன்னாடி விழிக்க நீங்கள் தயாராக இருந்தீங்கன்னா, தூக்கத்தை தியாகம் பண்ணீங்கன்னா இந்த பரிசோதனை பண்ணி பார்க்கலாம். என்ன பண்ணோம்? மொட்டை மாடியில் போய் நில்லுங்க.
ம்.
ஒரு இடத்துல ஒரு மார்க் போட்டு, ஏன்னா அதே மார்க்கில் திரும்பி திரும்பி நிற்கிறோம். இன்னொரு இடத்துல நிற்கிறேன், நான் இங்கே நிற்கிறேன், இதுதான் கிழக்குன்னு வச்சுக்கோங்க. மொட்டை மாடியில் பேரப்பட்டு வால் இருக்கும் இல்லையா, டவர் இருக்கும் இல்லையா? அன்னைக்கு சூரியன் உதிக்கும் போது எனக்கும் சூரியனுக்கும் நடுவில் ஒரு கல்லை வைக்கிறேன், ஒரு கோடாயிடும். அடுத்த 15 நாள் தூங்கிட்டே.